கோவை மாநகர் மாவட்டம் திமுக காந்திபுரம் பகுதி கழகம் 68வது வட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற தமிழ் புத்தாண்டு, உழவர் திருநாள், சமத்துவ பொங்கல், திருவள்ளுவர் தினம் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்.எல்.ஏ கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி வைத்து சமத்துவ பொங்கல் விழாவினை துவக்கி வைத்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். பொதுக்குழு உறுப்பினர் மூமாசா முருகன் தலைமையில் காந்திபுரம் பகுதி கழக பொறுப்பாளர் சேதுராமன் முன்னிலையில் 68வது வட்டக்கழக செயலாளர் சண்முக சுந்தரம் வரவேற்புரையில் உதயகுமார், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, உமா மகேஸ்வரி, பொதுக்குழு மகுடபதி, சிடிடி ராஜராஜேஸ்வரி பாபு, தீர்மானக்குழு மூரா செல்வராஜ், மகளிர் தொண்டரணி மீனா ஜெயக்குமார், சண்முக சுந்தரம், மேகநாதன், சண்முகம், கண்ணன், MS Ramamurthy, KR ராஜா, கழக நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், கழக செயல் வீரர்கள், கழக தோழர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மாநகராட்சி நிர்வாகம் போட்ட அந்த 26 ஆண்டு கால ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். அப்படியே இருந்தாலும் பலகட்ட போராட்டங்களை நடத்தி இருந்தாலும் கூட இன்னும் இந்த ஆட்சியாளர்கள் அதை ரத்து செய்யாமல் அப்படியே வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த போராட்டம் ஏன் எதற்காக நடத்தப்படுகிறது? கழகத்தினுடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் 2018ஆம் ஆண்டு சுமார் 3163 கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, ஆழ்குழாய் அமைக்கக்கூடாது, அதே மாதிரி மீட்டர் பொருத்தி தண்ணி பெறுவது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. அப்படி விதித்த காரணத்தினால் அந்த பொலிவியா என்ற அந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் தன்னெழுச்சி போராட்டம் நடத்தி சூயஸ் என்ற அந்த நிறுவனத்தை அந்த நாட்டை விட்டு அடித்து விரட்டி அடித்தார்கள். ஆனா இந்த கோவையில மட்டும் போராட்டம் நாங்க ஒன்றும் ரோட்ல போய் தகராறு பண்றதில்லை. எங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒளிபெருக்கியில இந்த அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நாங்கள் முழக்கங்கள் எடுக்கிறோம். அதையே இந்த காவல்துறை இன்றைக்கு தடுத்துக் கொண்டிருக்கிறது. ஏதோ காவல்துறை என்று சொன்னால் காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய உங்களை குற்றம் சொல்வதாக நீங்கள் கருதக்கூடாது. ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக நீங்கள் இப்படியெல்லாம் இது போன்ற பிரச்சனைகளிலே நீங்கள் உங்களுக்கு அனுமதி தராமல் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இதே நிலையை தொடர்ந்தால் நிச்சயமாக எங்களுடைய தலைவர் அன்பு தலைவர் தளபதியுடைய கவனத்திற்கு ஏற்கனவே நான் எடுத்து சென்றிருக்கின்றேன். நிச்சயமாக இது போன்ற போராட்டங்களை நசுக்க நினைத்தால் கோவை மாநகர காவல்துறை எதிர்த்து விரைவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கோவை மாநகர் மாவட்டத்திலே போராட்டங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக்